தமிழகம், ஆந்திரா, கர்நாடகா ஆகிய மூன்று மாநில மக்களின் குலதெய்வமாக விளங்கும் ஓசூர் மரகதாம்பிகை உடனுறை சந்திரசூடேஸ்வரர் கோவிலின் சிறப்புகளை பற்றி இன்றைய சர்வபக்தி மையத்தில் பார்க்கலாம்.
குளிர்ந்த நிலவைப் போல பிரகாசித்து உலக மக்களையெல்லாம் காப்பதற்காக உடும்பு வடிவில் மலை மீது வருகை தந்து குடிகொண்டிருக்கும் ஈசன் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் சந்திரசூடேஸ்வரர் என்ற பெயரோடு உயர்ந்த கோபுரம் கொண்ட கோயிலில் காட்சி அளிக்கிறார். அமிர்தத்திற்காக பாற்கடலை கடைந்தபோது வெளியான ஆலகால விஷத்தை சிவபெருமான் அருந்தியதால் அவருடைய உடல் முழுவதும் உஷ்ணத்தால் எரிந்தது. அப்போது குளிர்ச்சி தரும் சந்திரனை சிவபெருமான் தலையில் சூடிக்கொண்டதால் அவரை சந்திரசேகர மூர்த்தி என்று புராணங்கள் புகழ்ந்துரைக்கின்றன. அப்படி பிறை சூடிய பெருமானான சிவபெருமான் குளிர்ந்த நிலவு போன்றும் உடல் முழுவதும் மின்னும் நவரத்தின கற்கள் போன்றும் உடும்பு உருவில் திருவிளையாடல் புரிந்த இத்தல வரலாறு கேட்பதே பிறவிப்பயன் என்கின்றனர் சிவபக்தர்கள். ஒரு முறை தர்மதேவனின் வேண்டுகோளின்படி அவரை காளை வடிவமாக்கி சிவபெருமான் தனது வாகனமாக ஏற்றுக்கொண்டார். இதனால் மிகவும் மகிழ்ச்சியடைந்த தர்மதேவன் இந்த நிகழ்வை உலக மக்கள் அனைவரும் அறியக்கூடிய வகையில் அந்த இடத்தில் தன்னுடைய வடிவில் ஒரு மலையை உருவாக்கினார். பின்னர் தான் உருவாக்கிய மலையில் கைலாயத்தை போலவே இறைவன் நீங்காது தங்கியிருக்கவும் வேண்டிக் கொண்டார். அவரின் விருப்பத்திற்கு இணங்க உடும்பு வடிவில் திருவிளையாடல் புரிந்த சந்திர சூடேஸ்வரர் பார்வதி தேவியை இத்தலத்திற்கு வரவழைத்து மரகதாம்பாள் உடனுறை சந்திர சூடேஸ்வரர் என்ற பெயரோடு இணைந்து காட்சி தருகிறார். இக்கோயிலில் உள்ள குளத்தில் ஒரு முறை அம்மன் நீராட இறங்கியதும் குளத்தின் நீர் பசுமை நிறம் கொண்டதாக மாறியதால் அக்குளம் மரகத சரோவரம் என அழைக்கப்பட்டு வருவதோடு இதில் குளித்தால் குஷ்டம், மேகம், பகந்தரம் முதலிய நோய்கள் மனிதர்களை விட்டு நீங்குவதோடு பிரம்மஹத்தி தோஷம் மற்றும் பஞ்சமகா பாவங்கள் நீங்கும் என்பது ஐதீகம். திருநந்தி தேவரின் வடிவத்தில் அமைந்துள்ள இம்மலையில் ஆயிரம் ஆண்டுகள் பழமையான இந்த ஆலயம் கருவறை, அர்த்த மண்டபம், மகா மண்டபம், உற்சவர் மண்டபம், மரகதாம்பிகை கருவறை, ஏழு கலசங்களை கொண்ட ஐந்து நிலை ராஜகோபுரம் ஆகியவற்றை கொண்டு கம்பீரமாக காட்சியளிக்கிறது.
கோவிலில் உள்ள இறைவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கும் நிலையில் ராஜ கணபதி மற்றும் வள்ளி தெய்வானை சமேதராக சுப்பிரமணியர் தெய்வங்கள் தனி சன்னதி கொண்டு பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றனர். கருவறையின் உள்ளே தரையோடு பதிந்த திருக்கோலமாய் சிறிய லிங்க வடிவில் பிறைச்சந்திரன் துலங்க சந்திரசூடேஸ்வரர் தோன்றியிருக்க அன்னை மரகதாம்பிகை தனி சன்னதியில் எழுந்தருளியிருக்கிறார். இங்குள்ள அம்மன் சிலை மரகதம் போல பச்சை நிறமாக இருப்பதோடு இம்மலைக்கு வடக்கு பக்கம் மகாவிஷ்ணு மலைக்கோயிலும் தெற்கு பக்கம் பிரம்மன் மலைக்கோயிலும் உள்ள நிலையில் மும்மூர்த்திகளும் ஒரு சேர மலையாக ஒரே நேர்கோட்டில் உள்ளது சிறப்பம்சமாக கருதப்படுகிறது. இக்கோயிலின் தனிச்சிறப்பாக அஷ்டதிக் பாலகர்கள் தங்கள் வாகனங்களுடன் பிரகாரத்தின் எட்டு மூலைகளிலும் அமைந்திருப்பதோடு கோயிலின் வெளிப்பிரகாரத்தில் ஜலகண்டேஸ்வரர் லிங்கம் அமைந்துள்ளது. தண்ணீர் தொட்டி போன்ற அமைப்பின் மத்தியில் உள்ள லிங்கத்திற்கு மழையில்லாத காலங்களிலும் குடம் குடமாக தண்ணீர் ஊற்றி வழிபடும் போது மழை பொழிவதாக பக்தர்கள் தெரிவிக்கின்றனர். மாசி பங்குனி தேர் திருவிழாவின் போது தமிழகம் தவிர கர்நாடகா, ஆந்திரா மாநிலங்களிலிருந்தும் லட்சக்கணக்கான பக்தர்கள் கோயிலில் கூடி தேர் இழுத்து நேர்த்திக்கடன் தீர்க்கின்றனர். காசியில் உயிரிழந்தவர்களின் அஸ்தியை கரைப்பது போல ஓசூர் பகுதி மக்கள் தங்களது உறவினர்களின் அஸ்தியை இங்குள்ள தீர்த்தத்தில் கரைத்து பாவங்கள் நீங்க வழிபாடுகள் நடத்துகின்றனர். மேலும் எந்த தொழில் தொடங்கினாலும் முதலில் சந்திர சூடேஸ்வரரை வணங்கி அவர் ஆசீர்வாதத்தின்படியே தொடங்கி செழிப்புற்று விளங்குகின்றனர். இப்படி சிவனின் சக்திமிக்க மலைக்கோயில் சென்று பிறை சூடிய பெருமானின் அருள் பெற்று பெருவாழ்வு வாழ்வோம். மாலை முரசு செய்திகளுக்காக ஓசூர் செய்தியாளர் கோபாலுடன் கலைமாமணி நந்தகுமார்.